வெற்றிவேல் முருகனுக்கு, அன்னதான பிரபுக்கு, ஆறுபடை குமாரருக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு. எண்ணுகின்றது ஆக்கப்பூர்வமாக வருகின்ற பொழுது தவழ்ந்து கொண்டே வந்து வருகின்ற ஒரு ஈர்ப்பு. அந்த ஈர்ப்புக்கு கால அவகாசம் இல்லாத நோய் நொடி தீர்க்கின்ற மருந்து. அந்த மருந்துக்கு எவ்வொரு விலையும் இல்லை, ஏதொரு காரணம் விதியும் இல்லை. எவ்வொரு விலையும் இல்லை, ஏதோ ஒரு காரணம் விதியும் இல்லை. இந்த விலைதான் நம்மை மதியை மயக்கிறது, விதிதான் நம்மை ஆட்டி படைக்கிறது. ஆட்டி படைப்பது விதி, விலை வைப்பது மதி. இதையெல்லாம் தவிர்க்கின்ற ஒரு தவள வைக்கின்ற உமது அருள் பொங்கி வழிந்திட்டன. காலங்காலத்திற்கும் கருணை புரிகின்ற ஒரு மாபெரும் திருநாமாக எழுந்திருக்கப்பட்டது. அந்த கடலோர சக்கரவர்த்திக்கு எத்தனை பூர்வீக ஜென்மங்கள், எத்தனை மானிட பிறவிகள் எடுத்தாலும் இந்த மானிட பிறவி நூற்றாண்டிலே நாமெல்லாம் கண்குளிர பார்க்கின்ற ஒரு புனித வாசகமாகப்பட்டது. புண்ணிய பூமியுடைய திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருடைய திருவருளால் கொடுக்கப்பட்டு விலை மதிக்க முடியாத ஒரு சக்தியை விதியை வெல்லும் வேலனுடைய திருவடியில் சமர்ப்பித்து அங்கு வந்தோரையெல்லாம் வணங்க வைத்து தவிப்போரையெல்லாம் தாங்கி பிடித்து ஈர்ப்பானதை ஒன்றை அருள் காற்றாக கடலிலிருந்து ஓசையாகவும் அலையாகவும் கொடுத்து வந்த வண்ணம் இருக்க குறையாத வற்றாத அவருடைய அருள் பெருகிக்கொண்டே இருக்கிறது. கடலோர கந்தனுடைய அருளா.
அவருக்கு எண்ணற்ற சக்திகள் உண்டன என நிரூபிக்க அதில் ஒரு புள்ளியின் 1000 கோடியில் நான் ஒருவனாக நியமிக்கப்பட்டேன். ஒரு புள்ளியில் 1000 கோடியில் ஒருவனாக நான் நியமிக்கப்பட்டேன். அந்த நியமிக்கப்பட்டதுக்கு ஒரு விண்ணப்பத்தை வைத்தேன். விண்ணப்பம் கொடிமரம் ஒன்று உயர்ந்தது. அருள் சக்தி படைப்பாக நின்றது. அவருக்கு திருப்பாதத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பொழுது மிக ஆனந்தமாக, அலங்காரமாக, அற்புதமான சில தொடராக வந்து வண்ண மயிலிலே ஒளியாக விட்டிருந்தார் கடல் சக்கரவர்த்தி. இந்த ஜென்மம் எனக்கு போதும். இந்த காற்று, மூச்சு காற்று எப்பொழுது நீ நிறுத்துவாய் என்று உனக்கு தெரியும். நிறுத்தும் வரை நான் ஓடிக்கொண்டிருப்பேன், உனது திருவடியை வணங்கிக் கொண்டிருப்பேன் என்பதை நிலைநிறுத்துகின்ற திருநாளாக எனக்கு அவதரித்த திருநாள் சஷ்டி. கட்டளையிட்டாய் மௌனம் என்று அதிலிருந்து கடைபிடிக்கப்பட்ட ஒவ்வொரு அனுகூலமும் ஒவ்வொரு அனுதினமும் ஒவ்வொரு விதமான அருளாக கொடுக்கப்பட்ட திரு நூலாக பெற்ற திருநாள் போற்றி எடுக்கப்படுகின்ற பெருநாளாக 19 ஆண்டுகள் கடந்து 20ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்து ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி என்கின்ற திருச்சொல் மந்திரத்தை தேசத்திற்கும் பக்த கோடிகளுக்கு உமது திருவருளால் அங்கு உயர்த்தப்பட்டது. உயர்த்துவதற்கு எத்தனையோ பக்தர்கள் நிதி உதவியும் உடல் உழைப்பும் உள்ளார்ந்து செய்து உணர்வுபூர்வமான சில காட்சிகளை கண்டு அறிய வைத்து எனது பிறவி பலனுடைய கடனை கழிப்பதற்கு அந்த கடலோர கந்தனுடைய திருநூல் ஒன்று கிடைக்கப்பட்டதுதான் அவருடைய பேரருள். எங்கு சென்றாலும் எதிலும் சென்றாலும் எப்பொழுது உண்டாலும் உமது அருள், உமது நிழல், உமது தொடர் என்பது பாமாலையாக புகுத்தி இந்த மண்ணுலகிற்கு நான் செய்ய வேண்டிய கடமைகளும் உணர்வுபூர்வமான தீட்டுதலும் உலக அறிய வைக்க வேண்டிய சில திருநாமங்களும் இன்னும் எண்ணற்றவை இருக்கின்றன. இது அறிந்து செயல்பட்டு உமது திருமுடக்கு அன்று எத்தனையோ கோடி பக்தர்கள் அங்கு குவிய இருக்கின்றார்கள். எத்தனையோ ஐதீகங்கள் அங்கு நடக்க இருக்கின்றன. காலம் மிக சக்தியானது. அந்த காலத்தை நாம் வணங்குவதுதான் கந்தனுடைய திருவருள். இந்த நிமிடம் விட்டுவிட்டால் அடுத்த நிமிடம் நமக்கு கிடையாது. இந்த நொடியை விட்டுவிட்டால் அடுத்த நொடி நமக்கு கிடையாது. இந்த 5 மணித்துளிகளை விட்டுவிட்டால் அதற்கு நமக்கு அடுத்த மணித்துளிகள் கிடையாது. இந்த ஒரு மணி நேரத்தை நமக்கு விட்டுவிட்டால் அடுத்த ஒரு மணி நேரம் கிடைக்காது. ஒரு நாளை விட்டுவிட்டால் அடுத்த நாள் நமக்கு கிடைக்காது. கிடைப்பதெல்லாம் அவருடைய பலன், பெறுவதெல்லாம் நாம். முற்றிலும் மாற்றுவார் என்னை இந்த உலகத்திற்கு வெகு விரைவில் அறிமுகப்படுத்திக் கொண்டே செல்வார் அவருடைய திருவருளால். இது அந்த கருணை கடலால் போற்றி எழுந்தப்பட்ட ஒரு உயர்ந்த திருநாமத்தில் எழுந்து எனக்கு பல பாடங்கள் அங்கு புகட்டப்பட்டன. பல படிகள் என் மீது மோதியது, பல பாரங்கள் என்னை சுற்றியது. அந்த பாரத்தை எல்லாம் உடைத்தார். அவருடைய பார்வையை நெகிழ வைத்தார், உணர வைத்தார், ஓங்கி நிற்க வைத்தார். சொல்லும் இடத்தில் நிதானத்தை கொடுத்தார், சொல்லாத செயலில் வீரத்தை கொடுத்தார். எல்லாம் எழுத்துப்பூர்வமாக ஆக்கப்பூர்வமாக நின்றது, வந்தது, வென்றது. நின்றது, வந்தது, வென்றது என்று சொல்வது என்பது நமது சண்முகர் அறக்கட்டளைக்கு அவர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம்.
அந்த பாக்கியத்தை நாமெல்லாம் பெற்று வளர்ந்து உயர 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 ஒவ்வொரு அழுத்தமான ஊன்றிட்ட சொல்களாக செயலாக மாற்றப்படுகின்ற அவருடைய கும்பாபிஷேகத்திலே அவருடைய ஓரக்கண்களால் என்னை பார்த்து, அவருடைய ஓரக்கண்களால் என்னை பார்த்து, அந்த ஓரக்கண்களிலிருந்து விழி எப்படி வருகிறதோ அந்த விழியை ஒளியாக மாற்றுவேன், உன்னை தேடி வருவேன் என்று என்னிடத்தில் கட்டளை இருக்குங்க. கட்டளை பிறப்பித்துள்ளார் கந்தன் அவருடைய திருமுடக்கன்று. நான் எங்காவது ஒரு ஓரத்தில் நின்று அவரை வணங்கிக் கொண்டிருப்பேன். அவரை வணங்கும் பொழுது அவருடைய கடைக்கண் பார்வையால், அவருடைய கருணையின் விழியால் என்னை வந்து அவர் ஆசீர்வதிப்பார் என்பதை அவர் கட்டளையாக பிறப்பித்தார். அதற்கு பின் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய குறியீடு வளரப்போகிறது. அந்த குறியீட்டின் வழியாக குறிக்கோளாக நிற்கின்ற தவம் என்னை ஆட்கொண்டு இன்னும் தவத்துக்குண்டான ஆணிவேரை கொடுத்து அந்த கடலோர சக்கரவர்த்தியுடைய இன்ப புகழ் ஆற்றல் பாமாலையை நிற்குமிடமும் நடக்குமிடமும் அமருமிடமும் சொல்லுமிடமும் செயல்படுத்துகின்ற விதமும் காரணத்துக்காக உண்டு கந்தனுடைய திருவடி. காரணமே இல்லாதது ஒரு பெருவழி. நாம் காரணமே இல்லாத பெருவழியில் வந்தவன். ஏனென்றால் எனக்கு அவரை பற்றி சொல்லத் தெரியாது, அவர் யார் என்று தெரியாது. அந்த காரணமே இல்லாமல் நான் வந்த பெருவழி பாதை. இந்த பெருவழி பாதையில் அவர் துவங்க இருப்பதை நமக்கெல்லாம் தூணாக காட்டி நம்பிக்கைக்கு உண்டான பல அஸ்திவாரங்களை எல்லாம் அவர் கொடுத்து அசைக்க முடியாத ஒரு அகங்களாக கொடுத்து அவைகளில் இருக்கின்றதை பல ஈர்ப்புகளாக கொடுத்து இன்பதுன்ப காலங்களெல்லாம் கழித்து கந்தனுடைய சக்தி இனியானது, புதிதானது, புதுமையானது, புத்துணர்ச்சியானது, தேடுவையானது என்று ஒரே ஒரு அவருடைய கடைக்கண் பார்வையால் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுகிறார்.
நாளைக்கு கூப்பிட்டுருக்காங்களா? சுப்புலட்சுமி. சுப்புலட்சுமி சுப்புலட்சுமி இல்லை, இங்கே கட்டில் ஒரு அம்மா இருக்காங்க. உள்ள போனீங்கன்னா வந்து சுப்புலட்சுமி.
எப்பொழுது? 7/7/2005 திங்கட்கிழமை அவருடைய கோபுரத்தில் புனித நீர் ஊற்றும் பொழுது நான் செல்லாமல் அவர் செல்லமாக என்னிடத்தில் வருவேன் என்றிருக்கிறார். இவைகளெல்லாம் எழுதப்பட்டவை, ஏற்றப்பட்டவை, கொடுக்கப்பட்டவை, தீர்மானிக்கப்பட்டவை, தீட்டியவை அனைத்துமே நகல். இந்த நகலாகப்பட்டது எத்தனை எத்தனை காரியங்களை இனிமேல் விரிவுபடுத்தப் போகிறது, அகலப்படுத்தப் போகிறது, கூர்மைப்படுத்தப் போகிறது, குறையில்லாமல் காக்கப் போகிறது. ஒவ்வொரு நொடி தவறாமல் காக்கின்ற அவருடைய சக்தி எல்லாம் அல்ல முருகப்பெருமானுடைய அருளால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கவே என்னை இந்த மானிடப் பிறவியில் மனிதனாக படைத்து பேர் சுட்டி பெரும் பிள்ளையாக வளர்த்து காரணமே இல்லாத ஒரு காரியத்துக்காக என்னை பெற்று இந்த பெற்றதனுடைய வளர்ப்பு பல வகையில் இருந்து தொடுக்கப்பட்டு இவைகளெல்லாம் ஒன்று கூடி நிற்கின்ற மூன்று எழுத்தினுடைய மகிமையை உணர வைத்து 19 ஆண்டுகளாக அவரை நான் பணிந்து அவருக்கு பணிவிடைகளும் பார்வையும் திருவருளும் பெற்று இந்த 7/7/2025க்கு பின் மிகப்பெரிய ஒரு ஆற்றலான அங்கீகாரத்துக்கு நான் செல்ல இருக்கிறேன். சொல்வது செயலாக்குவது, செயல் தத்துவங்களை தானாக வரவழைப்பது, தங்குதடை இல்லாமல் கொடுப்பது, தங்கியதை நிலை நிறுத்துவது, அவருடைய திருவருள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கேட்பதையெல்லாம் நடத்தி கொடுத்து குறையில்லாத வாழ்க்கையை கொடுத்து எல்லாம் அல்ல ஸ்ரீ முருகப்பெருமான் திருச்செந்தூர் செந்திலாண்டவருடைய மகா கும்பாபிஷேகத்திலே உங்களை எல்லாம் நான் நினைத்து ஒரு கணத்தில் நினைத்தேன் என்றால் மலையாக இருந்தாலும் கரையும் என்பதை உள்வாங்கி அவைகளுக்குள் இருக்கின்ற பொக்கிஷத்தை தேட ஆரம்பிங்கள். சொல்லால் வரக்கூடியதை கவனியுங்கள், செயலால் வரக்கூடியதை வடிவமைங்கள், வடிவத்தில் இருக்கின்றதை வர்ணத்தை பூசுங்கள், வர்ணத்தை பூசுவதில் இருக்கின்றதை வர்ணித்து பாருங்கள், வர்ணித்து பார்ப்பதற்குள் இருக்கின்ற உருவத்தை பாருங்கள், உருவத்திற்குள் இருக்கின்ற ரகசியத்தை கேளுங்கள். அந்த ரகசியத்தில் உள்ள அவருடைய திருக்கரங்களில் சக்தி கொண்ட வேல் ஒவ்வொருவருக்கும் துணையாக வந்து கொண்டிருக்கட்டும். மழையாக உங்களை எல்லாம் ஏற்றுவார், காத்தருள்வார். விடிவு காலம் வந்தது, விடிவு காலம் வந்தது, விதியை மாற்ற வேலன் வருவார். சரவணபவா. விடிவு காலம் வந்தது,
விதியை மாற்ற வேலவன் வருவார்.
விடிவு காலம் வந்தது, மாற்ற வேலன் வருவார்.
விதியை மாற்ற வேலவன் வருவார்.
விடிவு காலம் வந்தது, விதியை மாற்ற வேலன் வருவார் அப்படிங்கிறத எல்லாரும் இங்கே உட்காந்து 5 பேர் 10 பேர் கேட்கிறத கேட்டது இது எப்படிங்கிறது கேட்க வைப்பது, இந்த இது மூலியமாக கேட்கறது.
விதியை மாற்ற வேலன் வருவார்.
அப்புறம் இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிறத முருகப்பெருமான் எத்தனையோ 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 சொல்லில் அடங்கா பக்த கோடிகளுக்கு அன்று கம்பீரமாக எழுந்திருக்கிறார். நம்ம டிவியிலோட பார்த்துக்கலாம், எக்கச்சக்கமாக இருக்குது. இன்று முதல் அவருடைய யாகசாலை ஆரம்பம். நிறைய விஷயங்கள் நான் வெளியில் சொல்லலை, சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் மருதமலையில் என்னை ஒரு வரலை கொண்டு ஆட்டி படைச்சார் கும்பாசித்தப்ப. திருச்செந்தூரில் என் உச்சாங்குடிமையை பிடிச்சு ஆட்டி படைச்சார். அந்த திருநாம வச்சிருக்குள்ள அவ்வளவு திருவிளையாடல். அதை பூரா அவராகவே திருவிளையாடல் பண்ணார். அவராகவே அதுக்கு வந்து ஆள் நியமிச்சார். அவராகவே அதுக்கு தந்திரமாக சொன்னார். எல்லா விதத்திலேயே அவரை வணங்க வணங்க நிறையா விஷயங்கள் அங்கு கற்றுக்கொள்ளப்பட்டேன். அந்த இது அந்த எங்கே மாலை போட்டு அவருக்கு மலர் தூவும் போது அவருடைய அருள்கொள்ளா காட்சி, அந்த ஷேடு அடித்தது பாருங்க கடல்ல இருந்து, அது வந்து போட்டா இருக்குது, கேமராவில் எடுத்த போட்டா. அதுக்கு மேலே அவர் வந்து எப்படியே நமக்கு சொல்ல மாட்டார் தத்துருவமான சில காட்சிகளை. ஏன்னா அதை நிரூபிக்கிற வரைக்கும் எத்தனை எத்தனை விஷயங்கள் உடலாலும் உள்ளத்தாலும் பணத்தாலும் அங்கே இருக்க அதிகாரிகளாலும் எல்லா என்னென்ன இருக்க அனைத்தையும் திருவிளையாடல் பண்ணார். ஈவன் எங்களுக்குள்ளேயே சில சங்கடங்கள்லாம் வந்துருச்சு.
அதெல்லாம் அமைதிப்படுத்தி எனக்கு யார் யார் எந்தெந்த இடத்துல எந்தெந்த ஆஃபீஸர் எப்படி எப்படிலாம் துணை நிற்கணும்னு சொல்லி அதுக்கெல்லாம் துணை நின்று அந்த முருகப்பெருமானுடைய அருள் படைப்பை அதை இப்போ சொன்னார்ல, என்ன சொன்னார்? விடியில்
விடிவு காலம் பிறக்க
விதியை மாற்ற வேலன் வருவார்.
விதியை மாற்ற
விடிவு காலம் பிறக்க
விடிவு காலம் பிறக்க
விதியை
விதியை மாற்ற
விதியை
மாற்ற வேலன் வருவார்.
வேலன் வருவார்.
மாற்ற வேலன் வருவார்.
அந்த இதை நான் உணர்ந்தேன். இது எனக்கு மட்டுமல்ல, உங்கள் எல்லாத்துக்குமே. சரவண பவா. சரி, அப்படியே வாங்க.
முருகன் அருள். காலத்தை பொற்காலமாக காண்பித்து வெற்றியானதை வீரமானதையும் தந்து மன நிறைவை தந்து அருளிக்கும் அவரின் அடுத்த வளர்பிறை சஷ்டி 30/7/2025 புதன்கிழமை அன்று பக்தர்கள் அனைவரும் வருக. ஸ்ரீ முருகப்பெருமான் அருள் பெறுக. சஷ்டிவேல் காக்க. ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.